என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு பழுத்த மரத்தின் மேல கல் எறிஞ்சோம் அப்படின்னா அந்த மரம் அந்த கல் எறிந்தவர்களுக்கு நல்ல சுவையான பழங்களை தான் தரும். அந்த மாதிரி ஒரு பழுத்த மரமாக இருந்தவர் தான் புரட்சி தலைவர் MGR அவர்கள். தன்னை விமர்சித்தவர்களை கூட அவர்களுக்கு நல்ல திறமை இருக்குது அப்படின்னா அவர்களை அங்கீகரிக்கவும் அவர்களுக்கான திறமையை மதிக்கவும் செய்த ஒரு பெரும் தலைவராக தான் MGR அவர்கள் இருந்திருக்காரு. அதுக்கு உதாரணமா ஒரு சம்பவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற திரைப்படம். MGR அவர்களுடைய சூப்பர் ஹிட் படங்கள் வரிசையில இந்த படத்துக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கு. இந்த படத்துல ஒரு கிளைமேக்ஸ் காட்சியில ஒரு பாடல், அதாவது கடவுள் மாதிரி மக்களுக்கு உதவி செய்து மக்கள் பக்கமாக நின்று போராடிய ஒரு கதாநாயகன் அந்த புரட்சியை ஏற்படுத்தின மாதிரியான விடுதலையை பேசக்கூடிய மாதிரியான ஒரு பாடல் தேவைப்படுது. அதுக்கான ஒரு பாடலை எழுதி தராங்க. ஆஹ் ஆனால் அந்த பாடல் நல்லா இருக்கு, ஆனா MGR க்கு அந்த பாடல்ல ஒரு உயிர் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரு ஃபீல் பண்றாரு. ஆஹ் இப்போ இந்த பாடல் வந்து இடம்பெறணும் அப்படின்னா MGR அவர்களுக்கு அது பிடித்தமானதாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளரும் இயக்குனரும் யோசிக்கிறாங்க. ஆஹ் பேசாம வந்து ஆஹ் MGR அவர்களை அரசியல் மேடைதோறும் விமர்சிக்கக்கூடிய அந்த கவிஞர் கிட்ட கேட்கலாமா அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த கவிஞர் யார்? MGR அவர்களை மேடைதோறும் விமர்சித்த கவிஞர் யார் அப்படின்னா கவி பேரரசு கண்ணதாசன். அரசியல் ரீதியாக MGR அவர்கள் மீது முரண்பாடுகளை கொண்டிருந்தாலும் MGR மேல நல்ல மரியாதையும் அவருடைய செயல்பாடுகள் மேல மிகுந்த மதிப்பும் கொண்டிருந்த கவிஞராகத்தான் கண்ணதாசன் இருந்தார். ஆஹ் அரசியல் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட MGR அவர்களுக்கும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் பெரிய ஆஹ் பகை உணர்வுலாம் எதுவுமே கிடையாது. ஆஹ் ஆனாலும் இவர்கிட்ட போய் நம்ம பாடல் கேட்டோம் அப்படின்னா அது MGR அவர்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்ற தயக்கத்திலேயே அந்த தயாரிப்பாளரும் இயக்குனரும் படக்குழுவினரும் ஆஹ் யோசிக்கிறாங்க. ஆனால் ஒரு நீண்ட யோசனைக்கு பிறகு சரி பரவாயில்ல போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் அவர்கள்ட்ட அந்த படத்தினுடைய காட்சியை, அந்த எந்த காட்சியில இந்த பாடல் வருது அப்படிங்கிறத சொல்லி இதுக்கு ஒரு பாட்டு எழுதி தர முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த சுச்சுவேஷனை கேட்ட உடனே கண்ணதாசன் வந்து MGR படத்துக்குலாம் நான் எழுத மாட்டேன் அப்படின்லாம் வந்து அவரு சொல்லவே கிடையாது.
ஆஹ் உடனே வந்து பேப்பர் பேனா எடுத்து ஒரு பாடல் வரிகளை எழுதி அவர் கொடுக்குறாரு. அந்த பாடலை கொண்டு போய் MGR கிட்ட காட்டினோடனே இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி MGR அவர்கள் உடனே வந்து இந்த பாட்டை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. MGR அவர்கள் ஆஹ் ஒரு உற்சாகமா இந்த பாட்டு அவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டின அந்த பாட்டு ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துல இடம்பெற்ற அதோ அந்த பறவை போல பாட வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே உரிமை கீதம் பாடலாம் அப்படின்ற அந்த வரிகள் தான் MGR அவர்களுடைய உம் பாடல்கள். திரைப்பட பாடல்கள் வரிசையில அவருடைய ஆளுமையை, அவருடைய சித்தாந்தங்களை, மக்களுக்கான ஒரு கலைஞனாக அவர் ஒரு தலைவனாக அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு புரட்சிகரமான பாடலை எழுதியவர் கண்ணதாசன். ஆனால் MGR மேல அரசியல் ரீதியான விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அவருக்கான ஒரு பாடல்னு வரும்போது அதுல எந்த குறையும் வைக்காமல் எழுதி கொடுத்தவர் தான் கண்ணதாசன். அந்த பாடலை நம்மளை விமர்சித்தவர் நம்ம படத்துக்கு எப்படி பாடல் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லாம அதை மனமுவந்து படத்துல இடம்பெற வைத்த பெருந்தகையாளர் தான் MGR அவர்கள். அதாவது MGR அவர்களை பொறுத்த அளவுக்கு திறமை எங்க இருக்குதோ அங்க எந்த விதமான முட்டுக்கட்டையும் போடக்கூடாது, அதை அங்கீகரிக்கணும், அதை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய மனசு MGR அவர்களுக்கு எப்போதும் இருந்திருந்தது. ஆஹ் இதனாலதான் புரட்சி தலைவர் அப்படின்னு அவர் மக்களால் அழைக்கப்படுகிறார். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.